வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி பெரிய பரந்தனில் வந்து ஒரு பன்னெண்டு பரப்பு காணி வந்து உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தி, அதாவது ஏனையின் வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய அமைப்பை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இந்த காணிக்கு வ வருகின்ற பிரதான வீதியினுடைய அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து காணியை பார்ப்போம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியில தான் நிற்கிறோம். ஏனையின் ரோட்டில் நிற்கிறோம். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகின்ற பிரதான பாதை, இந்த பக்கம் வவுனியா போகிற பிரதான பாதை. இப்படியே இந்த பாதையால் தான் நாங்கள் போக போகிறோம். நேராக ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கால வந்து பெட்ரோல் செட் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒயிட் சோன் இருக்குது, பலசர கடையெல்லாம் இருக்குது. இங்கால Bajaj motor cycle company garage ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் இதுலேயே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கொள்வனவு செய்யலாம். அங்கால பார்த்தீங்கன்னா ரெயின் ரோட்டை கடந்த உடனே ஸ்கூல் இருக்குது. அதாவது வந்து செந்திரேசா புனித பெண்கள் கல்லூரி ஸ்கூல் இருக்குது. மரக்கறி கடைகள் இருக்குது, பலசர கடையெல்லாம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிரதானமான ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது.
இடது கைப்பக்கத்துல பாருங்க ஒரு பாலம் ஒன்று தெரியுது. இது வந்து கணேசபுரத்துக்கு போகின்ற பிரதான பாதை. அந்த பாலத்தால போனீங்கன்னா இதுல வந்து இரண்டு பாதைகள் வந்து போகுது பாருங்க. அதுல வந்து ஒரு பாதை நேரா போனா உருத்துரபுரத்துக்கு போகின்ற பிரதான பாதை.
இது வந்து பூநகரிக்கு திரும்புகிற பிரதான பாதை. இந்த பிரதான பாதையில இருக்கிற இந்த மூலக்காணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி. இப்போ நீங்க பார்க்குற இந்த காணி தான் வந்து அந்த காணி. இந்த காணிக்கு வந்து பாதை வந்து இதால இல்லை, அந்த பக்கத்து காணியால தான் போகணும். நீங்கள் வந்து பிறகு பாதையை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சு எடுத்துக்கொள்ளலாம். பக்கத்துல இருக்கிற சிவகுரு மில்லுக்குள்ள இருக்கிற அந்த அந்த கா பாதையால தான் இப்போ உங்களுக்கு இந்த காணியை நான் பார்க்கறதுக்காக கூட்டிக் கொண்டு போக போறேன். இந்த சிவகுரு மில் இருக்கு, அங்கால பாரதி ரெசோர்ட் இருக்குது, புதுசாக கட்டின கல்யாண மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அந்த மண்டபத்தை காட்டுறதுக்காக தான் இப்போ உங்களுக்கு அவ்வளோ தூரம் போனேன். இப்போ காணியை வந்து நாங்கள் போய் பார்க்க போகிறோம். இதுக்குள்ளால தான் நாங்கள் போய் காணியை வந்து பார்க்க போகிறோம்.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. மொத்தமாக வந்து இதில் பன்னெண்டு பரப்பு இருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. இந்த காணிக்கு வந்து நீங்கள் பிரதானமாக இரண்டு பக்கத்தாலையும் வந்து பாதை எடுக்கலாம். ஒன்று உருத்திரபுரம் போகின்ற பாதை, ஒன்று வந்து பூனேரி போகின்ற பாதை. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பக்கம் விருப்பமோ வாசலை வந்து நீங்கள் அந்த பக்கம் வச்சுக்கொள்ளலாம். மொத்தம் பன்னெண்டு பரப்பு இருக்குது. நீங்கள் வந்து இரண்டாக பிரித்து ஆறு பரப்பு கூட நீங்கள் இதில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இதில் சும்மா பயர் போட்டிருக்கணும். நல்ல ஒரு அற்புதமான காணி ஒன்று. பக்கத்தில் வந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டினான். முன்னுக்கு வந்து புனித திரேசா பெண்கள் கல்லூரி பாடசாலை இருக்குது. சயின்ஸ் சென்டர் டியூட்டரி எல்லாம் இருக்குது. ஏ நைன் ரோட்டு ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல வசதி வாய்ப்பான காணி. இதான் பார்த்தீங்கன்னா அந்த பூனேரி ரோடு. நான் வேலியால் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. இது வந்து பிரதானமாக பின்னுக்குள்ள வயல்களுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறதுக்காக இந்த வாய்க்கால் வந்து போகுது. இந்த வாய்க்காலை வந்து உங்களுக்கு வேணுமெண்டா மாற்றம் செய்து தருவதாக உரிமையாளர் வந்து சொல்கிறார். இது காணிக்கு நடுப்பகுதியில் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு கரையால் வந்து இந்த வாய்க்காலை வந்து அவர் எடுத்து தரணும்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து ஒரு மேட்டுக்காணி தான். இது வந்து வயல்காணி இல்லை. இதோட உறுதியில் வந்து மேட்டுக்காணி என்று தான் இருக்குது. ஆகவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த காணி எடுத்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து வீடுகளோ அல்லது பெரிய நிறுவனங்களோ எது வேணாமென்றாலும் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். பெரிய ஃபேக்ட்ரி நீங்கள் எது வேணும்னாலும் கட்டிக்கொள்ளலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருத்திரபுரம் போகின்ற பிரதான வீதி. ஆகவே நீங்கள் இரண்டு பக்கங்களும் வந்து பாதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு பக்கமும் வாய்க்கால் வருது. நீங்கள் வந்து ஒரு பாலம் ஒன்று போட்டுத்தான் பாதை எடுத்துக்கொள்ள வேணும். இந்த இதுல இருந்து பார்க்க வடிவா தெரியுது பாருங்க. இதுதான் உருத்திரபுரம் போகின்ற பாதை.
எல்லா வசதிகளையும் உடைய ஒரு காணி ஒன்று. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குது. நீங்கள் வந்து சந்தைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கரடிபோக்கு சந்தையிலேயே நீங்கள் வந்து மரக்கறி, மீன் எல்லாமே வந்து வாங்கி கொள்ளலாம். பலசர கடை இருக்குது, மில் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே தூரம் போக தேவையில்லை. அந்த சந்தைக்கு போனாலே உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். பள்ளிக்கூடங்கள், டியூஷன் எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்குது. பஸ்ஸால் இறங்கி நீங்கள் நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது. ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு வேற ஒரு புரோக்கர் ஊடாக எனக்கு வந்த ஒரு காணி ஒன்று. நான் அந்த புரோக்கருடைய நம்பரை தான் உங்களுக்கு இதில் நான் தரப்போகிறேன். இது வந்து ஒரு நான் விளம்பரப்படுத்தி தர சொல்லி கேட்டிருந்தார். ஆகவே விளம்பரத்துக்காக நான் இதை போடுறேன். நீங்கள் வந்து அந்த புரோக்கருக்கு தொடர்பு கொண்டு அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் அதில் அவரோட நம்பரை தாரேன். காணியை வேண்டணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு பிடித்தவர்கள் மட்டும் உங்களுடைய நேரங்களை வந்து செலவழித்து சும்மா சும்மா அடித்து கேட்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரடியாக கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியோட விலையன்று பார்த்தீங்கன்னா ஒரு பரப்பு வந்து நாற்பது லட்சம் ரூபா சொல்கிற காணியோட உரிமையாளர். இந்த இடத்துல கொஞ்சம் காணிகள் வந்து விலையாகத்தான் போகும். ஏன்னா மெயின் ரோட்டோடு இருக்கிறதால இந்த விலையெல்லாம் போகுது. நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறார். நீங்கள் நான் இதில் புரோக்கருடைய நம்பரை தாரேன். நீங்கள் அவருடைய வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விலையிலையும் வந்து நீங்கள் வந்து நேரடியாக கதைச்சி பேசி, இதுதான் விலையண்டு இல்லை, நீங்கள் வந்து கதைச்சி பேசினா இப்போ ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குதானே. ஆகவே நீங்கள் கோல் பண்ணி கதைச்சி பாருங்கள், சரிதானே? இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.